சொன்னோமா? மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி. பொய்யனேன் அகம் நக புகுந்து அமுது ஊறும் புதுமலர் கடல் இணையடி பிரிந்தும். அதாவது பொய்யனேன் என்று மாணிக்கவாசகர் இங்கு சொன்னது பணிவு மொழி. பொய் சொல்கிறவங்க இடம் மனசுக்குள்ளே யாரும் போக மாட்டார், இறைவன் போக மாட்டார். புதுமலர் கடல் இணையடி பிரிந்தும், இந்த இடத்துல பிரிந்ததுனால தான் நான் சாகாமல் இருக்கிறேன்கிறார். உன்னை இறைவனை பிரிந்ததற்கு தண்டனை சாவுங்கிறார் மாணிக்கவாசகர். நம்மால் எதுக்குமே சாகரடி இல்லை, அது வேற விஷயம், புரியுதா? இவ்வளோ பெரிய தப்பு செய்ததுக்கு இவனெல்லாம் செத்துடலாமான்னா நான் எதுக்கு சாகணும், நீ சாகும்பா வேண்டாம், புரியுதா?
அதுக்கு ரெண்டாவது வரியிலே சொல்லு, கையனே
கையனேன் வஞ்சனை உடையவன் இன்னும் செத்திலேன் கண்டா, இன்னுங்கிறார், இன்னும் நான் உயிரோடு இருக்கிறேனே. அதில் பண்டிதமணி உரையில் இந்த மாதிரி இடங்களில் ஒரு செய்தி சொல்வார். ஏன் இப்படி மாணிக்கவாசகர் பேசுகிறாருன்னா, இது நமக்கு சொல்லப்பட்ட செய்தி, அவர் அப்படி சொல்லலை. நமக்கு சொல்லப்பட்ட செய்தி என்னென்னா, கெட்டவனாக உயிர் வாழ்ந்து மேலும் கெட்டவனாக வாழ்கிறத விட செத்துட்டா அந்த வினை எதோட முடிஞ்சிடும்.
இறந்து
இப்போ கெட்டவனாக இருந்து 1000 கெட்டவனை சம்பாதிச்சாச்சு, இன்னும் வாழ்ந்து இன்னும் 1000 சம்பாதிக்க செத்துட்டானா 1000தோட போயிருமில்ல அப்படிம்பார் பண்டிதமணி.
போயிடுமில்ல.
ஆமாம், அது என்ன மாணிக்கவாசகர் சொல்லப்பட்டதில்லை, யாருக்கு சொல்லப்பட்டது?
நமக்கு
நமக்கு சொல்லப்பட்டது. அந்த இடத்துல இறக்கப்படுறார், அந்த தன்னைத்தானே வருத்தி கொள்ளுகிறார். விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். அழகான வரி. உன்னை நான் கண்ணால் பார்த்தேன். உள்ள கருத்துக்கு பொருள் சொன்ன வீடு பேருன்னு அர்த்தம். ஒரு உயிருக்கு உள்ள கருத்து என்னது? வீடு பேர். பாச நீக்கம் சிவப்பேர். ஒரு உயிருக்கு உள்ள கருத்து, உள்ள கருத்துங்கிறதும் நோக்கங்கிறதும் ஒன்று தான். சைவனாக வாழ்கிறதுனுடைய நோக்கம் என்னென்னா சிவப்பேராக இருக்கணும். விழித்திருந்து உன்னை நான் பார்க்கலனா கூட பரவாயில்ல, கண்டும் கண்டிலேன்னார் இன்னொரு இடத்துல. கண்டும் கண்டிலேன் என்ன கண் மாயமே அப்படி சொல்கிறார். அதாவது கண்ணு தெரியாமல் கடைசி வரைக்கும் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை, கண்ணு தெரிஞ்சவனாக இருந்து கண்ணு தெரியாமல் போகிறது தான் மிகப்பெரிய வேதனை.
ஆமாம்,
என்ன சொல்கிறீங்க? எப்போவுமே கண்ணு தெரியலன்னா ஒன்றும் கிடையாது. அது கம்பராமாயணத்தில் ஒரு வரியும், கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான். கண்ணில்லாதவனுக்கு கண்ணு வந்து திரும்ப போகிறது. கம்பர் சொல்கிறார், கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான் காலவேலான் அப்படின்னு ஒரு வரி வரும். கண்ணில்லாதவனுக்கு கண்ணு வந்து திரும்ப கண்ணு போனால் எப்படி இருக்கும்?
அந்த மாதிரி
அவ்வளோ பெரிய வேதனை என்று சொல்லுவார். என உழந்தான் காலவேலான். அதாவது எந்த இடத்துல அந்த வரி கம்பராமாயணத்தில் வருதுன்னா, விஸ்வாமித்திரர் வந்து கூப்பிடுறார், நான் வந்து வேள்வி செய்ய போகிறேன், நான் வேள்வி செய்யும்போது கோவப்படக்கூடாது, அரக்கர்கள்ட்ட சண்டை போடக்கூடாது, அது வேள்விக்கான விதிமுறைகள். வேள்வி செய்கிறவன் சாந்தமாக இருக்கணும், ஆயுதங்களே எடுக்க முடியாது. அப்போ ஒரு காவலுக்கு ஆள் வேணும், அப்போ என்னுடைய நான் வர்றேங்கிறார்.
தச
கரியவேலான் ஒருவன், கருப்பா ஒரு மகன் இருக்கானல்ல, அவன் அனுப்புங்கிறார்.
அப்போ தான் தசரதனுக்கு டென்ஷன் ஆகுது. இருக்கிறது அந்த பிள்ளையை நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பெற்றெடுத்துருக்குறோம், இவர் கரெக்டாக கரியவேலான்னு ஒருவன்னு கேட்குறாரு. அந்த இடத்துல அந்த வாரியார் சுவாமிகள் ஒரு விளக்கம் சொன்னார். அந்த கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான்ங்கிற வரிக்கு எல்லாரும் என்ன பொருள் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, கண்ணில்லாதவன் கண்ணை பெற்று இழந்தது போல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வாரியார் சொன்னார், அப்படி இல்லை, அந்த சலபோச முனிவருடைய சாபம் இருக்குது. என் மகனை நான், அவனுக்கு கண்ணு தெரியாது சலபோச முனிவனுக்கு, என் மகனை நான் இழந்தது போல உன் மகனை நீ இழப்பாய், பிரிவாய் பிரிவாய்.
பிரிவு
என் மகனை நான் இழந்தது போல நீ உன் மகனை பிரிந்து நீ இறப்பாய். ராமனுடைய பிரிவில் தானே ஜனகன் இந்த தசரதன் இறக்கிறாரு. நீ இறப்பாய் என்று யாருடைய சாபம்?
சலபோச
ஜலதோஷம்.
ஆமாம், காட்டுக்கு வேட்டைக்கு போகிறாரு.
முனிவருடைய
ஜலபோச முனிவருங்களுடைய மகன் வந்து அந்த முனிவரையும் அவருடைய துணைவியாரையும் காவடி எடுத்து சுமக்கக்கூடிய இயல்புடையவன். தண்ணி கேட்குறாரு, அப்பா தண்ணி எடுக்க போகிறான். தண்ணி மோக்கிற சத்தம் யானை தண்ணி குடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. யானை நினச்சி அம்பு வச்சு அடிச்சிடுறான். அவன் வந்து அம்பு பட்டு விழுந்துடுறான். நான் சாக போகிறேன், எங்கள் அப்பா கிட்ட விவரத்தை சொல்லிடு, இல்லைன்னா பெரிய பெரிய சாபத்தை போட்டுருவாருன்னு. உடனே இவர் போய் பயந்து போய் அவங்க அப்பாட்ட நடந்ததை சொல்கிறாரு. அப்படியும் அவர் சாபத்தை போட்டார். இந்த மாதிரி என்னுடைய மகனை பிரிந்து நான் வருந்துவது போல நீ உன் மகனை பிரிந்து வருந்துவாய். கடைசி சாவுக்கே அது காரணமாக இருந்த அந்த பிரிவு. அந்த இடத்துல தான் அந்த கதையை சொல்கிறாருங்கிறார் வாரியார். கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான் காலவேலான் அப்படின்னு வாரியார் அதை வந்து எங்கே கொண்டு கனெக்ட் பண்ணுவார்?
அந்த
காலவே.
அந்த கதையில் கொண்டு கனெக்ட் பண்ணுவார்.
சலபோச முனிவர் கதையை கொண்டு வந்து இங்க போடுவார்.
அந்த அவங்க அப்பா அம்மா கண் தெரியாதுங்களா?
கண்ணு தெரியாது, கண்ணு தெரியாது, அதில் கொண்டு கனெக்ட் பண்ணுவார்.
தெரியாது.
புலியாட்ட வச்சு கொண்டுகிட்டே போகும்.
ஆமாம், காவடியில் சுமந்துக்கிட்டே போவான். அப்போது அந்த பிரிவு என்பது விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன். பார்த்துட்டு இழக்கிறதுங்கிறது பெரிய சிரமம்.
கண்ணிருந்து
அதாவது உன்னை கண்ணால் பார்த்தும் நான் அதை இழந்து விட்டேன். ஏழையாகவே வாழ்ந்துறது ஈஸிங்க, பணக்காரனாகவே வாழ்ந்துறது ஈஸி.
ரெண்டு
ஏழை பணக்காரனாகிறது ஈஸி, பணக்காரன் ஏழையாகிறது ரொம்ப கஷ்டம்.
தான் கஷ்டம்.
3 கான்செப்ட் சொல்லியிருக்கிறேன். ஏழையாகவே வாழ்ந்துடலாம், பணக்காரனாகவே வாழ்ந்துடலாம், ஏழை பணக்காரனாக வாழ்ந்துடலாம். 4 கான்செப்ட்டு. பணக்காரன் ஏழையாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டம். கிராமங்களில் அவனுக்கு பேர் வாழ்ந்து கட்டவன்னு பேர், வாழ்ந்து கட்டவன் பேர்.
எவ்வளவு அவமானங்களை சார்.
அவங்க நிறைய அவங்க சந்திச்சிட மாட்டேன். எங்கள் கிராமங்களில் அவங்களுக்கு தனி மரியாதை கொடுப்பாங்க சார் இந்த வாழ்ந்து கட்டவங்களுக்கு.
ஆமாங்க ஐயா.
ஒரு கார் தான் இருக்குது, அந்த காரில் 5 பேர் போகணும் அப்படின்னா அந்த பணக்காரன் நிற்க விட மாட்டான், காரில் ஏற்றி விட்டுருவாங்க. வாழ்ந்து கட்டவன் வேதனைப்படுவான் காரில்.
அழுதுருவாங்க ஐயா கிராமத்துல எல்லாம்.
ஆமாம் ஆமாம்
நீங்களாம் எவ்வளோ கொடுத்தீங்க, இங்கே வந்து இப்படி உட்காந்துக்கிறீங்க.
ஆமாம் அப்படின்னு சொல்லி அது இருக்கிறோம்.
நான் பார்த்துருக்கேன் கிராமத்தில், நான் பார்த்து.
ஐயா இப்போ இந்த
அதாவது வந்து எங்கள் ஊரில் பழமொழி, வாழ்ந்தவன் கெட்டால் வறுக்கோட்டுக்கு ஆக மாட்டான். அந்த பழமொழிக்கு பொருள் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னதுன்னா, மண்பானை உடஞ்சிட்டுன்னு வச்சுடுங்க, உடையாத பகுதியை ஷார்ப்பாக வெட்டி எடுப்பாங்க, அதில் மக்காச்சோளம் வறுப்பாங்க, அந்த ஓட்டுக்கு கூட ஆக மாட்டானா.
அது இது ஆமாங்க.
வாழ்ந்தவன் கெட்டால் இந்த பாப்கார்ன் வறுக்கிறதுக்கு ஒரு மிஷின் வச்சுருக்கானுங்களாங்க, அந்த மிஷின் தான் அது.
அது அந்த ஓடு உடஞ்சதை வச்சு
கிராமங்களில் எங்கள் அம்மா அதில் மக்காச்சோளம் வறுத்தருவாங்க,
மக்காச்சோளம்
ஐயா இங்கே ஏரிப்பாளையத்தில் அந்த உடஞ்ச ஓடு வச்சு தானே பொரியெல்லாம் வரும்.
வறுக்கிறாங்க.
இதெல்லாம்
ஆ நீங்கள் வேர்க்கடலை இந்த பொறிகடலை எல்லாம் விற்கிற இடத்துல வேர்க்கடலை வறுத்த கடலை வாங்குறீங்கல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிடணும்.
அங்கே அதுதான் வைப்பாங்க.
உங்களுக்கு தெரியாமல் அதுக்குள்ளே மணல் இருக்கும், மண் இருக்கும்.
ஆமாம், மணல்.
மணல்.
நீங்கள் வேர்க்கடலை வறுத்து சாப்பிடணும், நீங்கள் வறுத்து தான் சாப்பிடணும், நீங்கள் தான் வாங்கி மணல் சேர்க்காமல் இருக்கணும் சார். அவனுக்கு அவன் தொழிலுக்காக அதை மணலை போட்டு வறுப்பான். ஆனால் அந்த வேர்க்கடலைக்கு மேலே இருக்க தோலுக்குள்ளே எது போயிடும்?
மணல் போயிடும், மண் போயிடும்.
அந்த மண் போயிடும், ரொம்ப பொடியான மண் போயிடும், நம்மளை அறியாமலே உள்ளே போயிடும்.
அதான் அந்த தீயாமல் இருக்கிறக்கா மணல் போடும்.
ஆமாம் ஆமாம், தீயாமல் இருக்கிறதுக்காக.
ஏன்னா ரொம்ப கருப்பாயிடுச்சு.
ஆமாம், நீங்கள் உங்களுக்கு வேர்க்கடலை வறுத்து சாப்பிடணும் ஆசை இருந்தால் நீங்கள் வாங்கி நீங்கள் தான் வறுத்து சாப்பிட்றது நல்லது.
ஆனால் மணல் போட்டு தான் வறுப்பாங்க.
ஆமாம், மணல் போட்டு தான் வறுப்பாங்க.
மணல் போட்டு தான்
ஆமாம், அது அந்த வேர்க்கடலை வெடிப்புக்குள்ளே உள்ளே போயிடும், அந்த தோலுக்குள்ளெல்லாம் போயிடும் அந்த வேர்க்கடலை. அப்போது அந்த பிரிவு என்பது அவ்வளவு சிக்கலாக இருக்கிறது. செல்வத்தை பிரிவதும் வேதனை தான், அருளை பிரிவதும் வேதனை தான். அந்த பிரிவில் சாகிறவங்களும் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு டாக்டர் தற்கொலை பண்ணியிருக்கிறார் சென்னையில். 5 கோடி ரூபாய் கடன், டாக்டர், மனைவி லாயர், 3 குழந்தைகள், அனஸ்தீசியா குழந்தைகளுக்கு கொடுத்து தூக்கில் போட்டு குழந்தைகளை கொன்னுட்டு இவங்க 2 பேரும் செத்துட்டாங்க.
கடன்.
எதனால்? செல்வத்தை இழந்ததுனால தற்கொலை.
5 கோடி கடன்.
5 கோடி கடன்.
எதுக்கு அவ்வளோ பணம்?
இப்போ அது ஏதோ
அப்போது பொருளை இழப்பதனாலையும் இறப்பு வழியாகிறது, அருளை இழப்பதனாலும் இறப்புக்கு வழியாகிறதுங்கிறத மாணிக்க வாசகர் அருள் மேல் வைத்து சொன்னார். செத்திலேன்.
ஒரு 10 பஸ் ஓடுதுங்க. இந்த கொரோனா பீரியடுங்க திருப்பூரில் நிறைய பேர் அடிபட்டு 10 பஸ் ஓடி அந்த அளவு பெரிய கம்பெனிங்க, எக்ஸ்போர்ட்.
ஆ ம் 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 போயிட்டான் பார்த்தீங்களா?
அதனால ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதாவது இருந்ததெல்லாம் விற்று கடன் கட்டியும் பேங்க்குக்கு கட்ட முடியல, அப்படியே லாக் ஆகி நின்று போச்சு.
முடியலை. அதாவது ரொட்டேஷன் இல்லை, டேர்ன் ஓவர் இல்லை.
அந்த அந்த ஆஃபீஸு இருக்கிற பசங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து தான் ஆகணும்.
ம்
அதனால் அவங்களுக்கு கொடுத்து கொடுத்து அப்படியே இதாகிடுச்சு.
ம் போயிரு.
நிறைய கஷ்டம்.
கருத்தினை இழந்தேன். அதுக்கு பிறகு ஃபுல்லாக அடைமொழி தான். ஐயனே, இதெல்லாம் மேலே இறைவனுக்கு சொல்லப்பட்ட அந்த குணங்களுக்கெல்லாம் இந்த தகுதி வேணும். தலைவனாக இருக்கணும், அரசனாக இருக்கணும், அருட்கடலாக இருக்கணும், அப்பாவாக இருக்கணும், அயன்மால் அறிய முடியாத பெரிய கடவுளாக இருக்கணும். அதையெல்லாம் பின்னால் வச்சார். அயன்மால் அறிய ஒன்றா, அது அண்ணாமலை ஜோதியாக நின்னதை அதில் மறைமுகமாக சொல்கிறார். அதுக்கேற்றபடி செய்யமேனியனார். நெருப்பு நிறத்தை எதில் வச்சார்?
மேனியன்.
செய்யமேனியன்னு நெருப்பு நிறத்தை அதில் வச்சு சொன்னார். செய்வகை அறியேன். இது ஒரு அழகான இடம். செய்வகை அறியேன்னா பிரிந்த ஒன்றை அடையிறது எப்படி, மோட்சத்துக்கு போகிறதுக்கு செய்ய வேண்டியது எதுங்கிறது எனக்கு என்ன செய்யலை, தெரியலை அப்படிங்கிறார்.
தெரியல.
எப்படி ஒருவன் பொருளாதாரத்தில் கீழே விழுந்துட்டா மேலே பழைய இடத்துக்கு போகிறதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்கிறானோ, அதே மாதிரி இவர் அருள் துறையில் சொல்கிறார். அவன் பொருள் துறையில் சொல்கிறான், இவர் எதில் சொல்கிறாரு?
யார் அருள் திரு.
அருள் துறையில் சொல்கிறார். என்ன செய்கிறதுன்னு தெரியலை, பிரிந்த ஒன்றை அடைவது எப்படின்னு தெரியல, மோட்சத்துக்கான என்னுடைய அந்த நோக்கத்தை மீண்டும் அந்த உள்ள கருத்தை கொண்டு வந்து நிறுத்துறது, கவனம் முழுவதையும் எதில் வைக்கிறது? மோட்சத்தில் வைக்கிறது. அதுக்கு நான் என்ன செய்யணுங்கிறது தெரியலை. திருப்பெருந்துறை குருவுக்கான குறியீடு, சிவனேங்கிறது இன்ப வடிவானவன், மங்கள வடிவானவன், அதெல்லாம் எடுக்கணும்.
சிவனே இன்ப வடிவானவனே அப்படின்னு கேட்குறார் இறைவனை பார்த்து. இதுக்கே நம்ம 9 நிமிடம் ஆகிருக்குது. நம்ம பாடப்பகுதி நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்க எல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த சிறப்புகளையே நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயங்கள் திருவடிகளை இரண்டு மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆறுது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளை நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய.
ம்.